ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு வீடு வேணா பார்த்து வாங்கலாம். அதுவே ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு வாங்கும்போது அந்த வீட்டு கடன் எவ்வளவு கட்டுறதாக வரும்? ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கட்டிட்டா மிச்ச பணத்தை வச்சு எப்படி குடும்பம் ஓட்டுறது? அதே மாதிரி அந்த முருகரை கும்பிடணும். என்ன கும்பிடணும்னா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சாலோ தெரியாட்டியோ என்னுடைய வளர் என்னுடைய வளர்ச்சிக்கு யாராவது இடையூறு செஞ்சாங்கன்னா நீங்களே பார்த்துக்குங்க இப்படின்னு சொல்லி முருகர் கோயிலில் போய் வணங்கலாம். இதே மாதிரி திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு.
இப்போ செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்? ஒரு தொழில் பண்றாங்கன்னா அது விருத்தியடைய என்ன மாதிரியான விஷயங்கள்?
அவங்களுக்கு சந்திரன் யோகாதிபதியா இருந்தா கண்டிப்பா நீங்க சத்யநாராயண பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன் நான். அந்த மாதிரி அவங்க பூஜை பண்ணுவாங்க. அப்படி பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துருவாளுங்க. அந்த தணல் கிட்ட சொல்லணும். இப்போ இப்போ என்னோட கணவனா இருந்தா கணவன், மனைவியா இருந்தா மனைவி பேரை சொல்லி கையில கொஞ்ச நேரம் எதையுமே ஆத்மாத்மா செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். இப்படி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணணும். அந்த கடுகு கையில வச்சுக்கிட்டு, நம்ம சமையல் கடுகு தான்
மேம், இப்போ பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்கிற மெயின் பிரச்சனை கடன், இஎம்ஐ, வாடகை கொடுக்கணும், பண பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்து. ஸோ ஒருத்தருக்கு வந்து எப்படா என் கடன் அடையும், எப்படா நான் நிம்மதியாக இருப்பேன்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக கடன் அடையிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. காலபைரவராய நமக. என்னன்னா இப்ப கடன் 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 நிறைய சொல்றாங்க. என்னன்னா நமக்கு ஒரு இன்னைக்கு சம்பளம் ஒரு லட்ச ரூபாய்ன்னு வைங்க மாசம், அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு தகுந்த கடன் தான் நம்ம வாங்கணும். அதுக்கு மேல கடன் வாங்கிக்கிறாங்க எல்லாருமே. வாங்கிட்டு எனக்கு கடன் எக்கச்சக்கமா இருக்குது, எக்கச்சக்கம் ஒன்றும் இல்லை, ஒரு இருபதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து ஒரு வீட்டுல குடியிருக்கிறேன்னு வைங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு வீடு வேணா பார்த்து வாங்கலாம். அதுவே ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு வாங்கும்போது அந்த வீட்டு கடன் எவ்வளோ கட்டுறதாக வரும்? ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கட்டிட்டா மிச்ச பணத்தை வச்சு எப்படி குடும்பம் ஓட்டுறது? இதான் மெயின் மேட்ரு. அதை வரவுக்கு மீறிய செலவு அப்படிங்கிறது எப்படின்னா விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேணும் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. எப்படின்னா இப்ப கடன் எப்படி வாங்கணும், வரவுக்கு தகுந்த அவங்க வரவுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். வாங்குறதுல வாங்கிட்டாங்க, சரி வாங்கிட்டாங்க. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா திருக்கொல்லிக்காடு தெரியுங்களா, பொங்கு சனீஸ்வரர் பகவான், அவர்கிட்ட போய் ஒரு தடவை நீங்க வந்து நிறைய கடன் வாங்கிட்டு எங்களால முடியவே முடியல அப்படிங்கும்போது அவரை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. காலையில மூணு முப்பத்தி மூணு மணிக்கு எந்திரிச்சு நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த வேளை தீபம் போட சொல்லுங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு அந்த மூணு முப்பத்தி மூணுங்கிற மணியை பார்க்கணும் ஃபர்ஸ்ட் காலையில அவங்க அதை பார்க்கணும். ரெண்டாவது மதியம் ஒரு மூணு முப்பத்தி மூணு வரும். அடுத்த நாள் ஒரு காலையில மூணு முப்பத்தி மூணு மணி, மூணு தடவை ஒரு சேர பார்த்துட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைய வாய்ப்பு இருக்குது. இது நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி நிறைய சக்சஸ் ஆகிருக்குது. இது கேட்டால் சிரிப்பாங்க, சில்லி பரிகாரம்னு சொல்லுவாங்க. ஆனா இது சொல்லி நிறைய பேர் சக்சஸ் ஆகி எவர்கிரீன் சக்சஸ் கொடுத்துருக்கிற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்கிட்ட வந்து.
அந்த மாதிரி திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வர சொல்லுங்க. போயிட்டு வந்தாங்கன்னா அது திருக்கொள்ளிக்காடு பகவான் யாரு தெரியுங்களா? பைரவரனுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவானுக்கு வலது பக்கத்துல மகாலட்சுமி இருக்கிறாரு. அங்க ஒரு சனி பகவானா இல்ல, பொங்கு மகாலட்சுமியா உட்கார்ந்துருக்கிறாரு. அதனாலதான் குருவின் பார்வையில உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால போய் பார்த்துட்டு வந்தா நமக்கு வந்து ஒரு ஐடியாவும் கிடைக்கும், இழந்ததை திரும்ப கிடைக்கும். இப்போ கடன்கும் போதே நம்ம ஏகதேசம் ஏதாவது விட்டுருப்போம், விரயம் பண்ணியிருப்போம், அந்த விரயமும் கிடைக்கும். பொங்கு சனீஸ்வரர் பா பார்த்து பார்த்துட்டு வந்தாலே பயங்கர திருப்பம் வரும். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நான் சொல்லி போய் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு அடிக்கடி அங்கே போகவே சொல்லுது, போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கையில காசு புழக்கம் நல்லா இருக்குது அப்படின்னு என்னுடைய ஸ்டூடெண்ட்டே என்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன் நிறைய இருக்கிறவங்க இந்த மூணு முப்பத்தி மூணு மணிங்கிறத ஒரு சேர மூணு முறை பார்க்க சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில தீபம் ஏற்றணும். பொங்கு சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க. கடன் அடையல என்னை கேட்க சொல்லுங்க அவங்கள.
நிச்சயமா மேம். அதே போல நிறைய எதிரிகள் தொல்லையால மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இருக்காங்க.
உம்
ஸோ எங்க போனாலும் என்ன ஏதாவது பண்றாங்கப்பா, இந்த எதிரிகள்லாம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த எதிரிகள் தொல்லை நீங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா சாதாரண ஜோதிடத்திலே பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய அரசியல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியாத அளவுக்கு.
ஆமா,
இப்போ எனக்கு ஒரு அரசியல் பண்ணா எனக்கே தெரியாம, உங்களுக்கு ஒன்று பண்ணணும்னா உங்களுக்கே தெரியாம அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வளர்ந்தா ஒருத்தர் பிடிக்காது, புரியுதுங்களா? யார் ஒரு மனுஷன் வளர்றானோ அவங்களுக்கு வந்து பின்னாடி இன்னொரு ஆள் குத்துறதுக்கு ரெடியா இருக்கான். அது அதுதான் வந்து எதிரின்னு சொல்றது. இது நம்ம எட்டுக்குடி முருகன் கோவில் தெரியுங்களா? ஆஹ் திருக்கொள்ளிக்காடுக்கு பக்கத்துல தான் அந்த முருகன் கோவிலும் இருக்குது. அந்த முருகன் கோவிலுக்கு எதுக்கு போக சொல்றோம்னா, அந்த முருகர் செஞ்சுட்டு அந்த முருகருக்கு பக்கத்துல மயில் மேல் முருகர் அவரு. இந்த மயிலை செய்யும் போது சிற்பி செய்யும் போது அந்த மயிலுக்கு உயிர் வந்துருச்சு. உயிர் வந்து மயில் பறக்கும்போது அந்த மயிலை எட்டுப்பிடி எட்டுப்பிடின்னு சொல்லி தான் அதுக்கு எட்டுக்குடி முருகர்னு பேர் வந்துச்சு. அந்த முருகர் என்ன பண்றாரு தெரியுங்களா? எதிரிகளை தும்சம் பண்ற முருகரா வந்திருக்கிறாரு, உருவாகி இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த முருகரை கும்பிடணும். என்ன கும்பிடணும்னா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சாலோ தெரியாட்டியோ என்னுடைய வளர் என்னுடைய வளர்ச்சிக்கு யாராவது இடையூறு செஞ்சாங்கன்னா நீங்களே பார்த்துக்குங்க இப்படின்னு சொல்லி முருகர் கோயில போய் வணங்கலாம். இதே மாதிரி திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சுப்பிரமணியரை வளம் வரும்போது அந்த சம்ஹாரமூர்த்தி இருக்காரு, அவரும் அப்படித்தான் எதிரிகளை தும்சம் பண்ற சம்ஹாரமூர்த்தி தான் அவரு. அவர்கிட்ட போய் நீங்க வணங்கலாம். அந்த போய் வணங்குனீங்கன்னா நீங்க கண்டிப்பா கேட்கும். இப்ப எங்கேயுமே உங்களால போக முடியலன்னா பக்கத்துல உள்ள வாராகி கிட்ட போங்க, சாஷ்டாங்க நமஸ்காரம் விழுங்க. என்னுடைய எதிரி அப்படின்னா எனக்கு தெரியாத எதிரியை நீ தான் தும்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு பாருங்க, கண்டிப்பா கையில பிடிச்ச மாதிரி கேட்கும். இதெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கிறோம், நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கிறோம் நாங்க. இதுதான்
நிச்சயமா மேம். ஆஹ் இப்போ அடுத்ததா என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஆஹ் என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னாலும் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதனால அந்த நெகட்டிவிட்டி வருது, அதை வெளியேற்றணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்?
சூப்பர். ஏன்னா எந்த பெண்களுமே இப்ப வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு தான் இருக்கிறாங்க. வீட்டை சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க, கிச்சனை சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒண்ணும் இல்லை சாமி ரூம்ல அந்த காஞ்ச பூக்களை மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் நிறைய வீடு வாஸ்து பார்க்க போகையில போய் பார்த்துருக்கிறேன், பூஜை அறையில வெறும் காஞ்ச பூவா இருக்கு. காஞ்ச பூவே நெகட்டிவ்மா.
காஞ்ச பூ எங்கெல்லாம் இருக்குதோ அது நெகட்டிவ். அந்த பூவை எடுத்து வெளியே அகற்றணும். அகத்தாம வேலை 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 நோண்டிட்டு இருக்காங்க. வீடு மாப்பு போடணும், வாரத்துல ரெண்டு தடவை போட மாட்டேங்கிறாங்க. சாம்பிராணி போடணும். முதல் முதல் என்ன பண்ணா வீட்டை நல்லா சுத்தப்படுத்தணும். எல்லாத்துக்கும் காரணம் நாம தான், பெண்கள் தான். பெண்கள் சுத்தம் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னா கரெக்டா செவ்வாய் வெள்ளி வலிச்சு விட்டு சாமிக்கெல்லாம் துடைச்சு பொட்டு வச்சு பூ வச்சு சாமிக்கெல்லாம் புது பூ போட்டு அன்று மலர்ந்த பூக்களை போட்டு சாமி கும்பிடும்போது அதுவே ஒரு பாசிட்டிவ் ஆகும். இப்போ கேட்டீங்க வர நீங்கள் நெகட்டிவ் என்னத்தினால வருதுன்னு, இதனால தான் நெகட்டிவ் வருது. ஒற்றை அடிக்கணும், மாப்பு போடணும், சாமி ரூம் சுத்தம் பண்ணணும், சாம்பிராணி போடணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் எந்த பெண்களும் செய்யறதில்லை. பெண்கள் எல்லா பெண்களுமே தான், யாருமே செய்யறதே இல்லை. கரெக்டாக செய்யற பெண்கள் வீட்டில் போய் பாருங்களேன், புதிய நறுமணம் வரும், பேட் ஸ்மெல் வராது. நான் நிறைய வீடுக்கு போயிருக்கேன். நான் தான் வாஸ்து பக்கம் நிறைய வீடு போறனால போயிருக்கனால பேட் ஸ்மெல் எங்கெல்லாம் வருதோ அங்கே நெகட்டிவ் தான். நல்ல குட் வைப்ரேஷன் எங்கே வருதோ, குட் ஸ்மெல், அதை நல்ல நறுமணம் எங்கெல்லாம் வருதோ அது பாசிட்டிவ் தான். அந்த மாதிரி நம்ம வீட்டை நல்ல நறுமணமா இருக்கிற மாதிரி நம்ம தான் வச்சுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து வச்சுக்குவாங்க, நம்ம வச்சுக்கும் போது அங்கே பாசிட்டிவ் வந்துடும்.
இப்போ நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போகணும் அப்படின்னா வீட்டை சுத்தம் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, வீடை சுத்தம் பண்ணுனா போதும். சாம்பிராணி போடுங்கம்மா.
நிச்சயம்.
சாம்பிராணியில பதினாறு வகை பொருள் இருக்குது. என்னென்ன வெள்ளை குங்குளியம், கருப்பு குங்குளியம், ஏலக்காய், பட்டைப்பொடி. நம்ம சமையல் போடுறவங்க பட்டைப்பொடி, அது அவ்வளவு மகாலட்சுமி பட்டைப்பொடி. சாம்பிராணியில இத்தனை பொருள் எல்லாம் நீங்க போடுங்க. யாருக்காவது சாம்பிராணி என்னென்ன போடணும் என்னாட்டி கால் பண்ண சொல்லுங்கண்ணா, நம்பர் போடுவீங்களா இதுல? அதாவது நல்ல நறுமண பொருள்கள் போட்டு சாம்பிராணி போட்டாங்கனாலே வீடு நல்லா குட் வைப்ரேஷன் கிடைக்கும்.
அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, தீய சக்திகள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
கோவில் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டுல இறைக்கலாம்.
ம்.
தீய சக்திகள் வெளியே போகணும்னா வெளியே போய் நம்ம எங்கேயும் பரிகாரம் பண்ணாலும் வீட்டுல நல்ல வைப்ரேஷன் வராது.
கோவில் தீர்த்தங்கள் வராது, நம்ம வீட்டில தான் பண்ணிக்கணும்.
வீட்டை தான் சுத்தம் பண்ணணும். வீட்டை தான் சுத்தம் பண்ண நாம தான் காரணம்.
நிச்சயமா. ஆஹ் அதே மாதிரி தான் இப்போ செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்? ஒரு தொழில் பண்றாங்கன்னா அது விருத்தியடைய என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
ஆஹ் இது அருமையான கேள்வி. இந்த செல்வம் சேர்றதுக்கும் தொழில் விருத்தி அடையறதுக்கும் பௌர்ணமி என்னைக்குங்க சத்யநாராயணா பூஜைன்னு ஒண்ணு இருக்குது. அதை நம்ம வீட்டுல செஞ்சாலும் சரி, தொழில் செய்யற நிறுவனத்துல செஞ்சாலும் சரி, நாங்களாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்களாம் கிட்டத்தட்ட இருபது வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட வர வாடிக்கையாளர்களுக்கு சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சந்திரன் யோகாதிபதியா இருந்தா கண்டிப்பா நீங்க சத்யநாராயணா பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன் நான். அந்த மாதிரி அவங்க பூஜை பண்ணுவாங்க. அப்படி பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துருவாளுங்க. தொழிலும் நல்லா இருக்கும், வீட்லயும் செல்வ செழிப்பா இருக்கும். கண்டிப்பா சத்யநாராயண பூஜை பண்ணணும். அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அசைவம் செய்யவே கூடாது. நிறைய வீட்டுல பாருங்களேன், அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த வேலைக்கு போயிடுறாங்க. அசைவம் செய்யவே கூடாது வீட்டுல. வீட்டுல எந்த வீட்டுல அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அச அசைவம் செய்யாம இருக்காங்களோ அந்த வீட்டுல தெய்வ கடாட்சம் கண்டிப்பா இருக்கும்.
ஆஹ் இதெல்லாம் தாண்டி நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பாங்க, பட் அதை திரும்ப வாங்க முடியாம இருக்கும். நிறைய பெரிய அமௌண்ட்டா கொடுத்துருப்பாங்க, பாவப்பட்டு கொடுத்துருப்பாங்க ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு, பட் அதை வாங்க முடியாம இருக்கும். இல்ல இவங்களுடைய பணம் அவங்க கையில இருக்கும், அதை வாங்க முடியாம இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் திரும்ப நம்ம பணம் நமக்கு கைக்கு கிடைக்கணும்னா என்ன மாதிரியான விஷயம்?
கொடுத்த பணம் திரும்ப வர, ஆஹ் அவங்க கொடுத்த பணம் திரும்ப வர, அது வாங்கும்போது நல்ல ஆசையா தான் வாங்கிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, மனசு வர மாட்டேங்குது.
திரும்பி போய் கேட்கும்போது தான் கொடுக்கவும் மாட்டாங்க, தேவையில்லாத வார்த்தைகளையும் விடுவாங்க. அப்ப என்ன பண்ணணும், இவங்க கொடுக்கும் போதே வந்து ஹோரைகள் நல்ல ஹோரைகள் பார்த்து கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்க தவறுனாங்கன்னா இவங்களுடைய குலதெய்வம் கோயில போய் இவங்க ஒன்பது தேங்காயில தீபம் போடணும். யார் போடணும்னா பணம் கொடுத்தவங்க. என்னோட பணம் எனக்கு வரணும், நான் இழந்த பணம், அது இழந்த பணத்துக்கு சமந்தான், புரியுதுங்களா? நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குலதெய்வம் கோயில போய் ஒன்பது தேங்காய் ஒரு தட்டுல பச்சரிசி நிரப்பி அதுல ஒன்பது தேங்காய் மூடி வச்சு தீபம் போட்டாங்கன்னா கொடுத்த பணம், அவங்க கொடுத்த பணம் திரும்ப வரும். அது ஒன்பது வாரம் செய்யணும், ஒன்பது வாரம் விடாம செய்யணும். செய்யும் போது கண்டிப்பா பணம் வரும். இது ரெண்டு மூணு பேருக்கு சொல்லி செஞ்சு சக்சஸ் ஆயிருக்குது.
கொடுத்த பணம் கைக்கு வந்துடும்.
கொடுத்த பணம் திரும்பி வந்திருக்கு.
இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் பத்தி இப்போ சொன்னீங்க. ஆனா நிறைய பேருக்கு குலதெய்வம் பத்தியே தெரியாம இருக்கும். ஆஹ் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி குலதெய்வம் உங்க வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
வரமாட்டாங்க. எப்படின்னா நம்ம சா நல்ல சாமி கும்பிடணும். எப்படின்னா நம்ம வந்து வாரத்துல ஒரு நாள் அவங்களுக்கு வந்து காணிக்கை போடுற மாதிரி வச்சுக்கலாம், மாசத்துல ஒரு நாள் அவங்களுக்கு காணிக்கை போடுற மாதிரி வச்சுக்கலாம். குலதெய்வம் ஒரு பெருமாளா இருந்தா சனிக்கிழமை வச்சுக்கலாம், ஒரு மகாலட்சுமியா இருந்தா வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம், அம்பாளா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட்டை, ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு செம்பு சொம்புல ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு சிறு ஓட்டை போட்டுருங்க. வெறும் ஒரு ரூபா, உங்களால ஒரு ரூபா போட முடியாதா? போடுங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு போடுங்க. அப்ப இப்படியே போட்டுட்டு இருக்கும்போது ஒரு பத்து தடவை பதினோரு பதினோரு தடவை தான் குலதெய்வத்துக்கு கரெக்டான இது, பதினொன்னு நம்பர் தான் கரெக்டான நம்பர் குலதெய்வத்துக்கு. பதினோரு முறை நீங்க இப்படி போடும்போது பன்னெண்டாவது முறை போடும்போதே குலதெய்வம் உங்க வீட்டுல வாசம் செஞ்சிருவாங்க. எப்படின்னா அவங்க நம்ம நம்ம குலதெய்வத்துக்கு காணிக்கை போடும்போது அந்த பூஜை ரூம்ல இருக்க அந்த சொம்பு, செம்பு சொம்புல நான் சொன்ன மாதிரி மஞ்சள் துணி கட்டி ஒரு சிறு ஓட்டை போட்டு பூஜை ரூம்ல வச்சு அந்த ஒரு காணிக்கை போடுங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கை போடுங்க. நான் இவ்வளவுதான் போடணும்னுலாம் சொல்லல, ஆனா போடுங்க காணிக்கை, குலதெய்வத்தை நினைச்சு போடுங்க. அப்ப நீங்க நினைச்சு நினைச்சு போட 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 குலதெய்வம் நம்மளோட வாசம் பண்ணிட்டே இருக்கும். அப்ப நம்மளோட கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். இருக்கிற மாதிரி தாட்டு தெரியும். ஆனா குலதெய்வம் கோயிலிருந்து கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ள வராது. உங்க மனசு வந்து அப்படி சொல்லும், நம்ம குலதெய்வம் நம்ம கிட்டயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அடுத்த வாரம் இந்த வாரம் சனிக்கிழமை போட்டீங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை இந்த காணிக்கை போடுறது தான் உங்களுக்கு தோணும். நீங்க வேணா போட்டு பாருங்களேன், நல்லா இருக்கு. அப்ப குலதெய்வம் நம்மளோடய வாசம் செய்யற மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு எந்த தீங்கும் வராது.
இப்போ வெளியில போனோம் எங்கேயாவது அப்படின்னா குலதெய்வத்துக்கு காசு முடிஞ்சு போட்டுட்டு போவாங்கல்ல. ஸோ அந்த முடிச்சு வைக்கிற காயினை என்ன பண்ணணும்?
குலதெய்வம் கோயில் உண்டியில தான் கொண்டு போடணும் அதையும். இல்லாட்டி அந்த காசுல மாலை வாங்கி கொடுக்கலாம். நிறைய காசு சேர்ந்துச்சுன்னா மாலை வாங்கி கொண்டு சாமிக்கு போட்டுடலாம். நாங்களும் எங்காவது வெளியே கிளம்பும்போது குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை போட்டுட்டு தான் வெளியே கிளம்புவோம். எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கடை கடையில வந்து காலையில போய் போய் கடையை திறந்தது, இப்போ நான்லாம் ஆபீஸ் திறந்தது, சாமியெல்லாம் பூ வச்சுட்டு ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ பதினோரு ரூபாயோ எது கல்லாவை திறந்தேன்னா என்ன வருதோ கையில காசு அதை எடுத்து குலதெய்வத்துக்கு போட்டுட்டு அப்புறம் தான் மற்ற வேலை ஆபீஸ் திறந்ததையுமே. அது மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டி போகணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
கண் திருஷ்டி யார் வீட்டுக்கா நம்மளுக்கா?
வீட்டுக்கு, நமக்கு, எல்லாத்துக்குமே.
ஆமா சரி. அப்ப வீட்டுக்கு அப்போ கண் திருஷ்டி நமக்கு படாம இருக்கணும்னா வீட்டுல வந்து இந்த நாக்கு தொங்குற மாதிரி ஒரு கருப்பு பொம்மை இருக்கும் பாருங்க, அது பொம்மை வாங்கி மாட்டணும். ஏன்னா அந்த வீட்டுக்கு முதல்ல அந்த கண் திருஷ்டி படாது. அந்த பொம்மை மாட்டுறதுனால அந்த வீட்டுல இருக்கிற நம்மளுக்கும் கண் திருஷ்டி படாது. புரியுதுங்களா? ஒரு தேங்காயில ஒரு சூடம் வச்சு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம சுத்தி உடைக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலா வெட்டி குங்குமம் தொடச்சு அதை சுத்தி வெளியேறிடலாம். இதெல்லாம் கண் திருஷ்டி போகிறது. எல்லாத்தையும் விட அமாவாசை அன்னைக்கு ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து சுத்தி கடையை சுத்தி வீட்டை சுத்தி நம்மளை சுத்தி ரோட்ல உடச்சி ஒரு குங்குமத்தை போட்டு விட்டு அதை எடுத்து ஓரம் போட்டணும். யாருக்கும் இடைஞ்சல் இல்லாத மாதிரி பண்ணணும். யாருக்கு இடைஞ்சல் இருக்கிற மாதிரி நம்ம கண் திருஷ்டி விளக்குனோம்னா கண் திருஷ்டி நம்மளுக்கே தான் வரும். அதனால அந்த எப்படி இருந்தாலும் ரோட்ல உடைப்பீங்க, அதை எடுத்து குப்பையில போட்டுருங்க. உடைக்கிறது நீங்க தான், நீங்களே எடுத்து குப்பையில போட்டுருங்க.
அது அந்த இடத்துலயே தான் இருக்கும் மறுபடியும்.
அந்த இடத்துலயே நிறைய பக்கம் இருக்குது, அது வந்து கண் திருஷ்டி போகாது கண்டிப்பா.
ஆமா.
நீங்க யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம எந்த வேலை செய்றீங்களோ அப்பதான் வந்து அது வந்து கண் திருஷ்டி உங்களுக்கு போகும்.
ஆஹ் இப்போ நிறைய பேர் நீங்க கந்திஷ்டி பூசணிக்காய் உடைக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுல வந்துட்டு முன்னாடியே ஒரு ஹோல் போட்டு அதுல குங்குமம் காயின் எல்லாம் உள்ள கொட்டி உடைக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணணுமா?
இல்ல இல்ல அது ஹோல் போட்டீங்கன்னா அது உடஞ்ச காயாச்சே. முழு காயை மேல சூடம் வச்சு சுத்தி டப்புன்னு கீழே போட்டு உடச்சிட்டு உடஞ்சதுல துண்டு குங்குமத்தை கொட்டி விடுறது, அதுதான் கரெக்டான ப்ராசஸ்.
அடுத்தது வந்துட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான பரிகாரங்கள் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
உம்
ஏன்னா இப்போ காதலர்களா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஸோ அவங்க ஒன்று சேரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
அதாவது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு என்னன்னா மகுடீஸ்வரன் கோயில் தான் எல்லாத்துக்கும் நான் கொடுத்துருக்கிறேன். கொடுமுடியில் இருக்கிற மகுடீஸ்வரன் கோயில். கோயிலுக்கு போய் ஐந்து விதமான பூக்கள், ஐந்து வித பூன்னா என்ன தெரியுங்களா? செவந்தி பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அரளிப்பூ, இன்னொரு பூ ஏதாவது பிச்சி பூ, ஏதாவது ஒரு பூ, அஞ்சு பூ சேர்த்துக்குங்க. அஞ்சு அஞ்சு கலர்ல இருக்கணும். அஞ்சு ஒரு ஒரே கலர்ல இல்லாம ஐந்து வித மலர் வாங்கி மகுடீஸ்வரன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு, இப்படி என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சுட்டார், என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு ரெண்டு பேர்த்தோட பேருக்கு அர்ச்சனை பண்ணி கோயிலை வளமா மூணு சுத்தி இடமா மூணு சுத்தி சுத்திட்டு சென்ட்ரல் நின்று சாமி கும்பிட்டு திரும்ப ஒரு சுத்தி, ஏழாவது ஒரு சுத்து, வளமா மூணு இடமா மூணு ஆறு, திரும்ப ஒரு ஏழாவது சுத்தா ஒரு சுத்து சுத்திட்டு சாமியை கும்பிட்டு வந்துடணும். இது ஒரு பரிகாரம், சரிங்களா? அப்போ கையில கடுகு எடுத்து வச்சுக்கிட்டு யார் கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி ரெண்டு பேர்த்தோட பேரை சொல்லிட்டு ஒரு தணல் பண்ணி வச்சுக்கணும். தணல்னா இப்பெல்லாம் ரெண்டு தொட்டாங்குச்சியிலே தணல் பண்ணிக்கிறாங்க. அந்த தணல் கிட்ட சொல்லணும். இப்போ இப்போ என்னோட கணவனா இருந்தா கணவன், மனைவியா இருந்தா மனைவி பேரை சொல்லி கையில கொஞ்ச நேரம் எதையுமே ஆத்மாத்மா செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். இப்படி நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணணும். அந்த கடுகு கையில வச்சுக்கிட்டு, நம்ம சமையல் கடுகு தான் அது, வெண்கடுகு கிடையாது, சமையல் கடுகு தான். வெண்கடுகு வந்து கண்திஷ்டி போக்குறது, சமையல் கடுகு நான் சொல்றது. தணல் இப்படி வச்சுக்கிட்டு அது அவங்க கணவன் பேரையோ மனைவி பேரையோ சொல்லிட்டு அந்த தணலை முண்டு பண்ணிட்டு தணல்ல போட்டுட்டு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் அந்த தணல் கிட்டே உட்காந்து தியானம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது பிரிந்தவர்கள் ஒன்று ஒன்று சேருவாங்க. காதலர்கள் ஒன்று சேர்றதுனாலும் சரி, கணவன் மனைவி ஒன்று சேர்றதுனாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யணும். காதலுக்கு வந்து காதலர்கள் பிரிஞ்சாங்கன்னா காதலுக்கு வந்து முருகன் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா முருகனை காதலிச்சு கல்யாணம் பண்ணால.
அதனால என்ன பண்ணலாம்னா முருகர் கோவிலுக்கு அடிக்கடி போகணும். இந்த பிரிந்தவர்கள், நான் பிரிந்தவர்கள் பத்தி பேசிட்டு இருக்கேன், யாரெல்லாம் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போகணும். பக்கத்துல உள்ள முருகர் கோயிலுக்கும் போகலாம், பழனியும் போகலாம், திருச்செந்தூர் போகலாம். நம்மளால என்ன முடியுதோ அதை மட்டுமே செய்யுங்க. முடியாததெல்லாம் யாரும் செய்யாதீங்க. கடன் வாங்கிட்டு யாரும் திருச்செந்தூர் போக வேண்டாம், எட்டுக்குடி போக வேண்டாம், பழனி போக வேண்டாம். பக்கத்துல உள்ள முருகர் கோயிலுக்கு போய் உங்கள் உங்களுக்கு ஆத்மார்த்தமா, அதான் நான் சொல்றேன் பாருங்க, எதையும் நம்பிக்கையோட செய்யணும். ஆத்மார்த்தமா செஞ்சு முருகர் கோவிலுக்கு போங்க. ஆறு வாரம் ஒருத்தவங்க போனாங்க, நாலு வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க, சேர்ந்துட்டாங்க. இது எங்களுடைய கிளைண்ட்டுக்கு நடந்த விஷயம் உங்ககிட்ட சொல்றேன் நான். அந்த மாதிரி முருகர் கோவிலுக்கு, பக்கத்துல உள்ள முருகர் கோவிலுக்கு உங்களால் என்ன முடியுதோ ஒன்னில ஒரு அருகம்புல் கூட கொண்டு வச்சு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பா முருகர் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்கன்னா பிரிஞ்சவர்கள் கூடிடுவாங்க.
இப்போ பிரிந்தவர்கள் ஒண்ணு சேரணும்னா சொன்னீங்க. இப்போ காதல் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்றவங்களும் முருகப்பெருமான வேண்டிக்கலாம்.
கண்டிப்பா வணங்கலாம், வணங்கலாம். காதல் பண்ற ராசிகளே என்னென்ன ராசிகள்னா நெருப்பு ராசியும் காற்று ராசியும் தான், சரிங்களா? மேஷம், சிம்மம், தனுசு, ஆஹ் மிதுனம், கும்பம், துலாம், இந்த ஆறு ராசி தான் வந்து காதல் பண்ணும். இதுல அது சிக்கிட்டு சின்னாபின்னமும் ஆகும், புரியுதுங்களா? ஒன்னா அவன் நாலு நாளைக்கு பேச மாட்டேங்கிறான், இவன் நாலு நாளைக்கு பேச மாட்டேங்கிறான், அதுலயே மருந்து குடிக்கிற பிள்ளைங்க நிறைய இருக்குது. அது பிள்ளைகளுக்கு உயிரை பத்தி கவலை ஏது? அம்மா அப்பா வளர்த்துற நமக்கு தானே கவலையா இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி பண்றாங்க. அவங்களும் என்ன பண்ணலாம்னா காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கும் முருகனைத்தான் வணங்க சொல்லியிருக்கிறேன் நான். ஏன் முருகனை வணங்க சொல்லியிருக்கேன்னா, கா வள்ளி வயசுக்கு வந்திருக்கும் போது காதல் சிறை எடுத்தார் முருகர், புரியுதுங்களா? அதனால அதனாலதான் முருகர் சொல்றது நான். முருகருக்கு இவங்க அவங்க அவங்க காதலர்கள் என்ன பண்ணா ஒவ்வொரு ஸ்டெப்பா நடக்கணும் முருகன் கோவிலை சுத்தி, தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த மாதிரி ஆஹ் அடி பிரதட்சணை, அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பா நடக்கணும். அடி பிரதட்சணம்னு சொன்னது ஒரு ஆள் உருண்டுட்டு வந்துட்டு அப்படி.
அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டாங்க.
அதனால இப்படி காலை ஒவ்வொரு கால் தனி பக்கம் பக்கமா கேப் விடாம வச்சு சுத்திட்டு வரணும்.
ம்.
மூணு சுத்தி சுத்திட்டு வந்து அவங்க எவ்வளவு தடவை அவங்க முருகன் கோயில்ல போய் சாமி கும்பிட முடியுமோ கும்பிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரிந்தவர்கள் ஒண்ணு சேருவாங்க.
ஆஹ் இல்ல காதல் திருமணம் பண்ணிக்கணும், ஆஹ் நாங்க ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க எப்படியாவது சேரணும் அப்படின்னா ஓகே முருகர்
ஆமா, அவங்க கா ஆமா காதலருக்கு தான் சொன்னது இது. ஆஹ் காதலருக்கு தான் வந்து ஒரு கால் இன்னொரு கால் வச்சு கேப் விடாம வச்சு சுத்திட்டு வர சொன்னது நான்.
ஓகே. வேற ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா இதுக்கு?
வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அவங்க போகலாம்.
ம்.
யாருன்னா காதலர்கள் ஒண்ணு சேரணும்னா காதலர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முருகன் கோவிலுக்கு வெள்ளி செவ்வாய் போகலாம்.
ம்.
போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா காதலர்கள் ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
நிச்சயமா மேம். ஆஹ் பொதுவா ஒரு ஜாதகத்துல வந்துட்டு ஐந்தாம் வீடு வந்து ஆஹ் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, மறுபிறவிய சொல்லும் அப்படின்னுவாங்க.
ஒண்ணு அஞ்சு
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு அஞ்சு ஒன்பதெல்லாம் முக்கியமான விஷயங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லுங்க.
அஞ்சாம் வீடு வந்து மறுபிறவி சொல்ல, நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தா என்ன பண்ணியிருக்காரோ அதனாலதான் நமக்கு அஞ்சாம் வீடு. இப்ப என்னுடைய அஞ்சுல அஞ்சாம் வீட்டுல ராகு இருந்தாருன்னா எங்க தாத்தா பிரம்மாண்டமா இருப்பாரு. பூர்வ புண்ணியத்தை பேசுறது அஞ்சாம் வீடு, புரியுதுங்களா? நீங்க சொல்ற மறுஜென்மத்தை பேசுறது பன்னிரெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீட்டுல கேது இருந்தா உனக்கு மறுஜென்மமே கிடையாது அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அது மாதிரி ஒண்ணு அஞ்சு ஒன்பதுங்கிற ஒரு மிகப்பெரிய தாத்பரியம் எப்படின்னா, திரிகோணம் வலுவா இருந்தா ஒருத்தனை ஒண்ணுமே சா ஒண்ணுமே அசைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவன் அத்தனையும் சாதிச்சிருவான்னு சொல்லுவாங்க. இப்போ ஒண்ணு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுல நான் ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்த்தேன். அவனும் ஒரு சின்ன ஜோசியர் தான். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தான். பார்க்கும்போது அவனுக்கு ஒன்னாம் அதிபதி அஞ்சுல அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல திருகோணம் பயங்கர வலுவா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் அவன் ஜாதகம் பார்த்தான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலக புகழ் பெறுவாயின்னு சொன்னேன். பயங்கர உலக புகழ் பெற்றுட்டான் அவன் அந்த பையன் ஜாதகத்துல. அப்புறம் ஜாதகம் பார்த்துட்டு எனக்கு ஜோதிடம் வலுவா வாஸ்து வலுவா அப்படின்னு கேட்டான். நீ ஜோதிடத்தை விட வாஸ்துல தான் வலுவா இருப்ப, வாஸ்துல தான் நிறைய ஏர்ன் பண்ணுவ, நிறைய சம்பாதிப்ப அப்படின்னு நான் சொன்னேன். சத்தியமான வாக்கு கடவுளுக்கு உண்மையை. இப்ப அந்த பையன் வாஸ்துல தான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறான். இப்போ உலக புகழ் பெற்றுட்டான். எங்ககிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஜாதகம் பார்த்து இருபத்தி ரெண்டுல உலக புகழ் பெற்றுட்டான். அது மாதிரி திரிகோணங்கிறது அவ்வளவு வலு, திரிகோணங்கிறது அவ்வளவு ஒரு பிரமாதம். ஒண்ணு அஞ்சு ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிரமாதம். ஒண்ணுன்னா நம்ம, அஞ்சுன்னா பூர்வ புண்ணியம், ஒன்பதுன்னா நம்ம அப்பா ஆன்மீகம்.
ம்.
இது ஒண்ணு அஞ்சு ஒன்பது பயங்கர வலு.
அது எந்த மாதிரி அமைப்புல இருக்கணும் மேம்? என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும்?
அது ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவான்.
ம். ஓகே.
ஒரு ஒண்ணு ஒன்னாம் அதிபதி அஞ்சுல அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல இருந்து அவன் அரசியலுக்கு போனா மிகப்பெரிய ஆளாவான். அவன் எந்த துறையில இருந்தாலும் அரசியல் பண்ணுவான். அரசியல்னு உங்களுக்கு புரியுதா? யாரையாவது எப்படியாவது பண்ணி நம்ம முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற துறையில இருப்பான். அந்த ஒன்னாம் அதிபதி அஞ்சுலயும் அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல இருக்குன்னு அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது. அவன் எது செஞ்சாலும் அவனோட கொடி கட்டி பறக்கும், மேல் கொடியா தான் இருக்கும்.
நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.